அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பரிந்துரை பண்ண போகிற நூல் நானே கேள்வி நானே பதில். இது விகடன் பிரசுரம் அவங்க தான் இதில் வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நிறையா கேள்வி பதில், பல தகவல்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுலேருந்து பல பல கேள்விகள், பல பல பதில்கள் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நூல். அதனால் உங்களுக்கு நான் இதை பரிந்துரை பண்ணுறேன். அதுலேருந்து ஒரு சில கேள்விகளும் பதிலும் பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு அதிகபட்சம் எத்தனை நண்பர்கள் இருக்கலாம்? கிரேக்க தத்துவ மேதை சாக்ரடீஸ் ஒரு வீடு கட்டினார். அதை பார்க்க வந்த நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக விமர்சனம் செய்தனர். ஒருவர் வீட்டின் முகப்பு சரியில்லை என்றார். இன்னொருவர் அறைகள் சிறியதாக இருக்கின்றன என்றார். எல்லா விமர்சனங்களையும் கேட்ட சாக்ரடீஸ் சொன்னாராம், அறை சிறியதாக இருந்தால் பரவாயில்லை, அந்த சின்ன அறை நிறையவாவது உண்மையான நண்பர்கள் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாராம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களை ஃபெயிலாக்கக்கூடாது என்று மத்திய அரசு உத்தரவு போட்டிருக்கே, அப்படியானால் மாணவர்களுக்கு தேர்வே தேவையில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு கொடுக்குற பதில் பாருங்க. ஒரு நாள் மாலை பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு மாணவனுடைய புக்கை எடுத்து படிக்கிறார். அதில் முதல் பேஜில் எல்லா புக்லேயும் பார்த்துருப்பீங்க பாடநூலில், தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். அதுக்கு கீழே ஒரு மாணவன் எழுதி வச்சிருந்தானா, காலாண்டு தேர்வு ஒரு பாவ செயல், அரையாண்டு தேர்வு ஒரு பெருங்குற்றம், முழாண்டு தேர்வு ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். தேர்வுகள் மாணவர்களை செம்மப்படுத்தேதான தவிர பயமுறுத்த அல்ல அப்படின்னு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குல்ல? நிறைய அதில் கேள்வி பதில் இருக்குது, பார்க்கலாம் வரும் காலங்களில்.